Hello guys, வணக்கம் and welcome to Metier International Academy, one of the leading academy in training nurses and nursing competitive exam as well as IELTS and NCLEX and OET training. JIPMER எக்ஸாம்க்காகவும் AIIMS NORCET எக்ஸாம்க்காகவும் நீங்கள் சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா DSSSBலேருந்து ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு அப்டேட்ஸுமே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணல. இப்போ ரீசெண்டாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது not advertisement, ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன வந்து அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது எக்ஸாம் டேட்ஸை வந்து இவங்க வந்து அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னைக்கெலாம் இந்த எக்ஸாம்ஸ் வந்து இருக்க போகுது, ஒரே நாளில் எக்ஸாம் கிடையாதுங்க, நிறைய நாள் வந்து இவங்க டிவைட் பண்ணி எக்ஸாம்ஸ் ஒரு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய ஷிஃப்ட் பேசிஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை கண்டினியூஸாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம சேனலில் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலில் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். ஒருவேளை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலனாலும் மற்றவங்க யாராவது ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ என்னைக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு? 25/7/2024 அன்றைக்கி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியல் வெப்சைட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபோன் நம்பர் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. சரியா, இது எல்லாமே வந்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து எப்படி எக்ஸாம் எழுத போகிறீங்க, OMR sheet, ESIC exam நடந்த மாதிரி OMR ஷீட்டில் எழுத போகிறீங்களா, இல்லைனா வந்து CBT exam இருக்க போதா அப்படின்னா இவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. சிபிடியில் தான் வந்து நீங்கள் எக்ஸாம், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது ஃபஸ்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட். சரி, செகண்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்ன? Exam date and shift. So ஏன் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்? ஒரே நாளில் எக்ஸாம் கிடையாதுங்க, நிறைய நாளில் டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபைன். ஸோ அப்போ எங்களுக்கு எப்படி சார் தெரியும் நான் என்னைக்கு போய் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. உங்களோட ஹால் டிக்கெட் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். ஹால் டிக்கெட்டில் என்ன டேட்டில் உங்களுக்கு எக்ஸாம் எழுத போகிறீங்க, என்ன ஷிஃப்ட்டில் எக்ஸாம் எழுத போகிறீங்க, எல்லாமே கிளியராக அவங்க கொடுத்துருப்பாங்க. இப்போது இந்த நோட்டிஃபிகேஷனில் ஜென்ரலாக எத்தனை நாளைக்கு இந்த எக்ஸாம்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஷிஃப்ட்டில் வந்து நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம். ஸோ 12/8/2024 மண்டே வந்து இந்த எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே என்னென்னைக்கெலாம் இந்த எக்ஸாம் வச்சிருக்காங்க பார்ப்போம். ஸோ 12th exam இருக்க போது, அதாவது Monday 13th, 14th, 16th, 27, 3, 6, 5. சரிங்களா? ஸோ 6, 9 வரைக்கும் இருக்க போகுது. அதாவது ஒரு மாதத்தை தாண்டி இன்னொரு மாதத்தையும் வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரே கேண்டிடேட் எல்லா எக்ஸாமும் எழுதணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின்லாம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சரியா, ஒரே கேண்டிடேட் ஒரே ஒரு நாள் போயிட்டு ஒரு ஷிஃப்ட்டில் உட்காந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ நிறைய ஏன் அப்புறம் ஏன் வந்து இவ்வளோ டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இவ்வளோ ஷிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க? ஒரு சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் 3 ஷிஃப்ட்டில் எக்ஸாம் நடக்குது, ஒரு சில இடத்துல ஒரே நாளில் 2 ஷிஃப்ட்டில் எக்ஸாம் நடக்குது. ஏன் இவ்வளோ டேஸ் அண்ட் இவ்வளோ ஷிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூஜ் நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ்.
சரியா? நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க DSSSB எக்ஸாமுக்கு. ஸோ அதனால தான் இது மாதிரி ஸ்கேட்டர் பண்ணி அவங்க வச்சுருக்காங்க. ஃபைன். ஸோ இப்போ வந்து டேட்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேண்டிடேட் போயிட்டு 12th அன்றைக்கி எக்ஸாம் எழுதுறாரு அப்படின்னா 13th இல்லை மற்ற நாள்லலாம் வந்து எக்ஸாம் டேட்ஸ் இருக்குல்ல, அன்றைக்கெலாம் வந்து அவருக்கு எக்ஸாம்ஸ் வந்து வராது. சரியா? ஒரே நாள் தான் எக்ஸாம் இருக்க போகுது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட். இப்போ நம்ம 12th அந்த மண்டே இருக்கிற அந்த எக்ஸாம் எடுத்துப்போம். 3 ஷிஃப்ட்டாக வந்து அவங்க எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு ஷிஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டைமிங் பார்த்துக்கோங்க, 8:30 to 10:30 AM. Second shift எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா timing 12:30 to 2:30 PM. Third shift எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 4:30 to 6:30 PM. இது மாதிரி 3 ஷிஃப்ட்டாக அவங்க வந்து பிரித்து வந்து இந்த எக்ஸாம் டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இந்த timing is going to be same. இந்த டைமிங் வந்து மாறாது. இந்த டைமிங் வந்து ஃபிக்ஸ்டாக இதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஷிஃப்ட்டில் உங்களுக்கு எக்ஸாம் வருதோ அந்த ஷிஃப்ட்டில் போய்ட்டு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வரணும், அவ்வளோதான். சரியா? இந்த 3 ஷிஃப்ட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நர்சிங் ஆஃபீஸர் அவங்க உங்கள் கூட யார் வந்து எழுதுவாங்க அப்படின்னா சீனியர் லெபார்ட்டரி அசிஸ்டன்ட். 2 பேர் 2 டிஃப்ரெண்ட் கோர்சஸ், இதுக்கான எக்ஸாம்ஸ் கூட ஒன்றாவே தான் நீங்கள் எழுத போகிறீங்க. சரியா? ஸோ நர்சிங் ஆஃபீஸர் செகண்ட் ஷிஃப்ட்டில் அசிஸ்டன்ட் டயட்டிஷியன். ஸோ இது மாதிரி நிறைய vacancies, not only nursing officer vacancy, நிறைய vacancy like senior laboratory assistant, assistant dietitian, dental hygienist, senior scientific assistant சொல்லிட்டு நிறைய வேகன்சி வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்கள் கூட இந்த மாதிரியான அதர் ப்ரொஃபஷனல் கேண்டிடேட்ஸும் வந்து எக்ஸாம் வந்து எழுதுவாங்க. சரியா? ஃபைன். ஸோ ஷிஃப்ட் வந்து பார்த்துட்டோம். 3 ஷிஃப்ட்டாக இருக்குது. 8:30 to 10:30, 12:30 to 2:30, 4:30 to 6:30. எப்பவும் போல் 2 hours before அங்கே இருங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் போகணும், அந்த ட்ரெஸ்ஸிங் அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு ஆர்னமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து போட்டுட்டு போக வேணாம். திக்கான ஸ்லிப்பர்ஸ் அண்டு பெரிய பெரிய பட்டன் வச்ச ட்ரெஸ், ஸோ இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸ் அண்டு எந்த ஒரு ஜுவல்ஸ் எதுவுமே வந்து உள்ளே அலோடு இருக்காது. ஒரு ஐடி ப்ரூஃப் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அது கூடவே ஒரு ஹால் டிக்கெட், உங்களோட அட்மிட் கார்டு அலோவ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இதை எடுத்துக்கிட்டு உள்ளே போகணும். ஸோ இதே மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து 3 3 ஷிஃப்ட்டாக நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுல்லாகவே 3 ஷிஃப்ட் தான் வச்சுருக்காங்க. ஃபைன். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இதுதாங்க இவங்க கொடுத்துருக்குற அந்த டீட்டெயில்ஸ். மேலும் வேறு ஏதாவது உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா இவங்க கீழே நோட்டுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து உங்களை வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டே ஒரு ரெண்டு வழியாக தான் காண்டாக்ட் பண்ண போகிறாங்க. Email ID and mobile number. So அதில் தான் எந்த ஒரு அப்டேட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக இவங்க சொல்லியிருக்க அந்த போர்ட்டல் OARS portal, அதாவது ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம், இதுதான் வந்து OARS portal. நீங்கள் OARS DSSSBன்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கனாலே டேரெக்டாக வந்து உங்களோட லாகின், நீங்கள் எப்படி லாகின் ஐடி க்ரியேட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அந்த ஒரு சைட்டுக்கு கொண்டு போய் அது விட்டுரும். அதனால் நீங்கள் வந்து no need to worry about that. அந்த சைட்டில் தான் எந்த ஒரு அப்டேட்ஸ் இருந்தாலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு அப்டேட்டாக வேணும்னாலும் ஸோ இந்த OARS portal இங்கே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரியா? இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுறோம். So thank you for வாட்சிங் this video. And மீட்டியரில் இந்த ஜிக்மர்க்காகவும் எய்ம்ஸ் நார்செட்காகவும் கண்டினியூஸாக கோர்சஸ் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். Mock test and magic pill session everyday morning வந்து உங்களை வந்து ரீச் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க, நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. டெஃபினட்டாக உங்களாலையும் வின் பண்ண முடியும். So thank you very much for வாட்சிங் this video guys and all the best for your upcoming exam.